வணக்கம் மாணவ செல்வங்களுக்கு. நாங்கள் பரீட்சைக்கு தயாராகிற வகுப்பிலே சந்திக்கின்றோம். நீங்கள் அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து கற்கிற கல்வி நிச்சயமாக உங்களோட புள்ளிகள்ல ஓரளவு அதிகரிக்க முயற்சி செய்யும். ஏனென்றால் மெய்வருந்த கூலி கிடைக்கும் என்பது இயல்பு. அந்த வகையில நீங்கள் எவ்வளவு சிரமப்படுகிறீர்களோ அந்த அளவு சிரமத்துக்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கும். அப்ப நாங்க இந்த வகுப்பில இன்றைய தினம் அதாவது எதிர்பார்க்கை எதிர்பார்த்தல் வினாக்களை உள்ளடக்கிய தொகுதியில இருபத்தி ரெண்டாவது வினாவில இருந்து விடை காண் விளக்கங்கள் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டு மனநிலையிலே உன்னதமாக கற்க வேண்டும், வெற்றியடைய வேண்டும் என்ற உன்னதமான எண்ணத்தை மனதிலே விதைத்து கொண்டு இந்த வகுப்பிலே கற்பிக்கிற விடயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய, அதாவது நீங்க பத்து வயது குழந்தைகள், பெரியவர்கள் அல்ல. பெரியவர்களே காலையிலே எழுந்து படிப்பதற்கு சோம்பலாக இருப்பார்கள். அப்ப நீங்க குழந்தைகள் உங்களுடைய நித்திரைகளை தியாகம் செய்து இப்படி படிக்கிற பழக்கத்துல ஈடுபடுகின்றபடியால் உங்களுக்கு கடவுளும் உங்கள் பக்கம்தான் ஆதரவாக இருப்பார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கோ. இது நான் சும்மா வார்த்தையாரத்துக்காக சொல்லவில்லை, உள்ளதை உள்ளபடி சொல்றேன். அந்த வகையில உங்களுடைய முயற்சிகளை பாராட்டி கொண்டு நான் இன்றைய கற்பிக்க வேண்டிய பயிற்சி தாளை காண்பித்து உங்களுக்கு அதற்கு எவ்வாறு விடை காண்பது, அதாவது எதிர்காலத்திலே எதிர்வரும் பரீட்சையில நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இப்படியான வினாக்களை எதிர்பார்க்கலாம் என்பதால் அதை கையெழுத்து பிரதிகளாக எழுதி உங்களுக்கு இந்த வகையில எண்பது வினாக்கள் வழங்குறதாக இருக்கிறேன். இப்ப இதுவரையில இருபத்தி ஒரு வினாக்கள் வழங்கி இருக்கிறேன். அதற்கான விடை காணுகின்ற விளக்கங்களும் வழங்கி இருக்கிறேன்.
இன்னும் அதாவது இருபத்தி ஒன்று தவிர்த்து எண்பது வரையிலான வினாக்களுக்கு விடை காணுகின்ற விளக்கங்களும் எவ்வளவு இலவு இலகுவாக, அதாவது இவையெல்லாம் எதிர்பார்க்க வினா என்றால் இப்படியே அரசு பரீட்சையில வரும் என்று தவறாக கருதிவிடக்கூடாது. இந்த வினாக்களுக்கு நீங்க விடையளிக்க முடிந்தால், வாசித்து விளங்கி முடியுமாயிருந்தால், கிரகித்து விளங்கி முடியுமாயிருந்தால் விடையளிக்க கண்டிப்பாக அரசு பரீட்சையில் வருகிற இந்த மாதிரியான வினாக்களுக்கும் உங்களோட வயதுக்குட்பட்ட, உங்களோட அதாவது உங்களுக்குரிய பாட விதானத்துக்கு உட்பட்ட, இரண்டாம் வினாத்தாள் ஒன்று பதினாலு விடய பரப்பில் வருகின்றது. அந்த விடய தானத்துக்கு உட்பட்ட வினாக்களாகத்தான் நான் தயாரித்து வழங்குகிறேன். அப்ப இதை செய்து பழகினால் நீங்க அரச பரீட்சையை வெற்றி கொள்ள அது உதவும் என கூறிக்கொள்கிறேன். இப்ப இருபத்தி ஒன்று வரையில நீங்க இதுவரையிலே பார்க்கவில்லை, கிரகிக்கவில்லையா இருந்தால் நான் அதை என்னுடைய யூடியூப் சேனல்ல காணொலிகளாக வீடியோக்களாக போட்டிருக்கிறேன். அதை நீங்க பார்த்து புரிந்து கொள்ளலாம். சரி, இப்ப இருபத்தி ரெண்டாவது வினாவிலே இருந்து விளக்கத்துக்கு வருகிறேன். இப்ப எங்களுடைய கணித பாட பரப்பில் உங்களுக்கு தெரியும், வடிவங்கள் உருவங்கள் என இருவகையான, அதாவது இருபரிமாண முப்பரிமாண பற்றி கற்றிருக்கிறோம். இருபரிமாணம் என்பது நீளம் அகலம் மாத்திரமுள்ள வடிவங்கள். முப்பரிமாணம் என்பது நீளம் அகலம் உயரம் உள்ள முப்பரிமாணம், மூன்று பரிமாணங்கள் என்பதை இங்கே புரிந்து கொள்ளுங்கள். இதிலே இவ்வுருவில் உள்ள சதுரங்களின் மொத்த எண்ணிக்கை காண்பதற்கான இலகு வழி எது என்று கேட்கப்படுகின்றது. இது ஒரு சதுர வடிவம் என்பதை கருத்தில் கொள்ளுங்கோ. அப்ப நாங்க நான்கு வகையான வடிவங்களை பற்றி கற்றிருக்க வேண்டும். அதாவது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில நான்கு வகையான வடிவங்களை பற்றி நீங்கள் அதின் ஆரம்ப அறிவுகள், அதற்குரிய பண்புகள் பற்றி தெரிந்திருக்கணும். அதை சொல்லி தந்துட்டு அதோடு சார்பான உருவங்களையும் சொல்லி தந்துட்டு இந்த வினாவுக்கு விடைகான் விளக்கம் சொல்லித்தாரன். இப்ப உங்களுக்கு தெரியும் நான்கு வகையான வடிவங்கள் என்பது ஒன்று சதுரம், அடுத்தது செவ்வகம், அடுத்தது சமபக்க முக்கோணி, அடுத்ததாக வட்டம்.
இந்த நான்கு வடிவங்களும் நான் கையால இதுல கீறேன். அதனபடியே உங்களுக்கு தெளிவில்லாமல் இருக்காது. உங்களை விடயத்தை புரிந்து கொண்டால் சரி. இந்த ஒவ்வொரு வடிவத்துக்கும் மூன்று மூன்று பண்புகள், அடிப்படை பண்புகள் எங்களுக்கு தெரிந்திருக்கணும். சதுரம் என்றாலே அந்த கருத்து நான்கு பக்கங்களும் சமமானவை. அப்ப முதலாவது சதுரத்தின் கருத்து நாலு பக்கங்களும் சமமானவை. அதே மாதிரி செவ்வகத்தின் கருத்து எதிரெதிர் பக்கங்கள், அகலப்பக்கம் அகலப்பக்கத்துக்கு சமன், நீளப்பக்கம் நீளப்பக்கத்துக்கு சமன். அப்ப எதிரெதிர் பக்கங்கள் சமன். இது நாங்கள் சமபக்க முக்கோணி என்று கருத வேண்டும். சமபக்க முக்கோணி என்றால் மூன்று பக்கங்களும் சமமானவை. அப்ப மூன்று பக்கங்களும் சமமானவை. இது சமபக்க முக்கோணி. அடுத்தது வட்டம். வட்டம் என்பது வளைந்த கூடு. அப்ப இது ஒரு மையத்தை ஆதாரமாக வைத்துத்தான் அந்த கோடு வளைந்து கொண்டு போகின்றது. ஆகவே இது சொல்வது மைய உரு. அப்ப முதலாவது மூன்று பண்புகளையும் நான் அடிப்படை கருத்தை தந்துவிட்டேன். அடுத்தது சதுரம், நான்கு பக்கங்களும் சமம், நான்கு கோணங்களும் சமம். இரண்டாவது நான்கு வகை நான்கு மூலைகளுக்கும் இருக்கின்ற கோணங்கள், இது செங்கோணங்கள் தொண்ணூறு பாகை. ஒரு வட்ட கடதாசியை நாங்கள் நான்காக மடித்தால் ஒரு பக்கம் வருவது காற்பகுதி, அது தொண்ணூறு பாகையாக இருக்கும். அது செங்கோணம் என்று சொல்றது. அப்ப இதுல நான்கு கோணங்களும் செங்கோணங்கள். அதே மாதிரி இந்த சதுரத்திலேயும் நான்கும் செங்கோணங்கள். சமபக்க முக்கோணியிலே கூறுங்கோணங்கள், குறுகின கோணங்கள், அதுக்கும் மூன்றும் சமனாக இருக்கும். அப்ப வட்டத்தை பொறுத்தவரையிலே மைய உரு, அதோடு இதுக்கு கோணம் இருப்பதில்லை. கோணம் என்பது எப்படியும் வளைகோடோ நேர்கோடோ அதை கருத்தில் கொண்டு சொல்லப்படுவது, நேர்கோடு கருத்தில் கொண்டு சொல்லப்படுவது. அப்ப இங்க நாங்கள் கோணங்களை கருத முடியாது. அப்ப இதிலே ஆரைகள் என்று சொல்லப்படுறது மையத்திலே இருந்து இந்த ஒழுக்கு, ஒழுக்கு என்பது தொங்கல், நேர்கோடு, இந்த வளைகோடு, இந்த வளைகோடு வரை உள்ள ஆரைகள் சமன் என்றது இதற்கு கருத்தாகும். அடிப்படை கருத்து, ஆரைகள் சமம்.
அப்ப நாங்கள் பக்கங்கள் கோணங்கள் என்பதை பார்த்தோம். இதிலே அடுத்து மூன்றாவதாக வருவது சமச்சீர் அச்சுக்கள். சமச்சீர் அச்சுக்கள் என்றால் ஒரு வடிவத்தை இரு சம பாகங்களாக, வடிவத்தை அல்லது உருவத்தை இரு சம பாகலங் பாகங்களாக ஓரங்கள் பொருந்தும் வண்ணம் மையத்தினூடாக பிரிக்கின்ற நேர்கோடு. அப்ப இந்த சதுரத்தை பொறுத்தவரையில இதை இரு சம பாகங்களாக பிரிப்பது, அதாவது இந்த சதுரத்துக்கு இரு சம பாகங்களாக பிரிப்பது இப்படியான ஒரு நிலைக்குத்து கோடு, இப்படியான ஒரு கிடைக்கோடு, இப்படியான இரண்டு சாய்கோடுகள். அப்ப சதுரத்தை பொறுத்தவரையில நான்கு சமச்சீரச்சுக்கள் உள்ளன. செவ்வகத்தை பொறுத்தவரையில இரண்டு சமச்சீரச்சுத்தான் இருக்கின்றது, நிலைக்குத்தும் கிடையும். ஏன் சாய்கோடு இல்லை என்றால் சாய்கோட்டின் வழியே மடித்தால் அதன் ஓரங்கள் பொருந்தாது. அது ரெண்டும் சமபாகமாகத்தான் இருக்கும். சாய்கோட்டிலே இதை இரு பாகங்களாக பிரித்தால் இரண்டும் சமமாகத்தான் இருக்கும், ஆயினும் ஓரங்கள் பொருந்தாது. இப்படி இருப்பது இரண்டும் சமமாகத்தான் இருக்கும், ஆனால் இந்த வழியில மடித்தால் ஓரங்கள் பொருந்தாது. ஆனபடியால் இது சாய்கோடு சமச்சீரச்சு அல்ல. அப்ப செவ்வகத்துக்கு இரண்டு சமச்சீரச்சுக்கள் தான் உள்ளது. இது அடிப்படை கருத்துக்கள். இவையெல்லாம் தெரிந்தால்தான் நீங்க இந்த வடிவங்களோ உருவங்கள் சார்பான கேள்விகளுக்கு தெளிவாக விடையளிக்க முடியும். இனி சமபக்க முக்கோணியை பொறுத்தவரையிலே ஒரு நிலைக்குத்து கோடும் இரண்டு சாய்கோடுகளும் சமச்சீரச்சாக இருக்கின்றது. அப்ப மூன்று சமச்சீரச்சுக்கள் இருக்கின்றது. வட்டத்தை பொறுத்தவரையில பல சமச்சீரச்சுக்கள் இருக்கின்றது. மையத்தினூடாக எந்த பக்கத்தால நாங்கள் கோடுகிறனாலும் அது சமச்சீரச்சாக எத்தனையும் வரும். அப்ப வட்டத்தை பொறுத்தவரையில சமச்சீரச்சுக்கள் பல இருக்கின்றது. இப்படியே கூறிக்கொண்டே இருக்கலாம். இப்ப உங்களுக்கு நான் கூறிய கருத்துக்கள் நன்றாக புரிந்திருக்கும். அப்ப சதுரத்தை பொறுத்தவரையிலே சமச்சீரச்சுக்கள் நான்கு, செவ்வகத்தை பொறுத்தவரையிலே சமச்சீரச்சுக்கள் ரெண்டு, சமபக்க முக்கோணிகளுக்கு சமச்சீரச்சுக்கள் மூன்று, வட்டத்திற்கு பல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது வடிவங்களை பற்றிய அடிப்படை கருத்துக்கள்.
இனி நாங்கள் இந்த வடிவங்களை சார்பான உருவங்கள் பற்றி தெரிந்திருத்தல் வேண்டும். சதுர வடிவத்தை முகமாக கொண்ட உருவம் என்பது அதாவது சதுரமுகி. சதுரமுகி என்பது ஆறு சதுர முகங்களை உடைய முப்பரிமாண உருவம். முப்பரிமாணம் என்றால் நீளம், அகலம், உயரம். இப்ப இவை வடிவங்கள் எல்லாம் இரு பரிமாணம், அதாவது நீளமும் அகலமும் தான் இங்கே இருக்கின்றது. ஆனா மற்ற இந்த உருவங்கள் உருவங்கள்ல நீளம் அகலம் என்பது மாத்திரமல்ல, உயரமும் இருக்கின்றது. அது முப்பரிமாணம். அப்ப சதுரமுகத்தை உடைய உருவமாக நாங்கள் சதுரமுகி முதலாவது, மற்றது கீழே ஒரு சதுரமுகத்தையும் மற்ற நான்கு முக்கோண முகத்தையும் உடைய கூம்பகம், இவை இரண்டும் நாங்கள் உருவங்களை பொறுத்தவரையில சதுரத்தை அடிப்படையாக கொண்டதாக கற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில தான் இந்த பகடைகள், சதுரமுகி சார்ந்த பகடைகள் பற்றிய கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இது நுண்ணறிவின் ஆரம்ப அறிவு. அப்ப ஒன்று சதுரமுகி, மற்றது கூம்பகம். செவ்வக முகத்தை உடையது கனவுரு என்று சொல்றது, அதாவது இவ்வாறு இருப்பது. அதிலே ரெண்டு சதுரமுகம் அல்லது செவ்வக முகம், மிச்சம் நான்கும் செவ்வக முகமாக இருக்கும். அப்ப ரெண்டு சதுரம் நான்கு செவ்வகமாக இருக்கலாம், அல்லது ஆறும் செவ்வக முகங்களை உடையதாக இருக்கலாம். இதுல இந்த அதாவது அகல பக்கத்தில் இருப்பது ரெண்டும் ஒரே அளவான முகங்களாகவும், மற்ற நீளப்பாங்காக இருப்பது நான்கும் ஒரே அளவான முகங்களாகவும் இருக்கும். முகத்தின் நீள அகலங்கள். சரி, இனி இந்த செவ்வகத்தை வேறு முகங்களாக உடைய உரியம் உருவம் அதிகம். ரெண்டு முக்கோணத்தை வரைந்துவிட்டு அந்த முக்கோண கோடுகளை இணைப்போமாயிருந்தால் அரியம் உருவாகின்றது. இதுல இரண்டு முக்கோண முகங்களும் மூன்று செவ்வக முகங்களும் உள்ளன. அடுத்ததாக நாங்க பார்க்க போறது சமபக்க முக்கோணி. அப்ப இந்த சமபக்க முக்கோணியை கொண்ட உருவம் எது என்றால் நான்முகி. நான்முகியில நான்கு முக்கோண முகங்கள் இருக்கின்றன.
அப்ப நாங்க முக்கோண முகத்தை உடைய உருவங்கள்ல, அதாவது சமபக்க முக்கோண முகத்தை உடைய உருவங்கள்ல நான்முகி என்பதை பார்த்தோம். அதே போல முக்கோண முகத்தை உடையது இந்த அரியத்துக்கும் பொருந்தும். அரியத்திலே செவ்வக முகம் இருக்கின்றது, முக்கோண முகம் இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் வட்ட வடிவத்தை பார்க்கும் போது வட்ட வடிவத்தை முகமாக உடைய உருவம் உருளை என்று சொல்லப்படுகின்றது. உருளை என்பது ரெண்டு வட்ட முகமும் ஒரு வளைந்த மேற்பரப்பு. வளைந்த மேற்பரப்பு முகம் என கூறுவது இல்லை, தட்டையான மேற்பரப்பு மட்டும்தான் முகம் என கூறப்படும். அடுத்தது கூம்பு. கூம்பு என்பது கீழே வட்டமாகவும் மற்றது கூம்பிய பகுதியாக இருப்பதும் கூம்பு. இவை இரண்டும் வட்ட முகத்தை உடையன. இப்ப உங்களுக்கு சதுரம், செவ்வகம், சமபக்க முக்கோணி, கூம்பு, வட்டம், சாரி வட்டம், சதுரம், செவ்வகம், சமபக்க முக்கோணி முகங்களை உடைய உருவங்கள் நாங்கள் படித்து விட்டோம். இந்த உருவங்களுக்கும் உச்சிகள், முகங்கள், விளிம்புகள் என்ற அடிப்படை கருத்துக்களும் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதை இப்ப இன்றைய வகுப்பிலே நான் கையாள நேரம் போதாது. இன்னொரு வகுப்பின் போது நான் உங்களுக்கு அதற்கான விளக்கம் தருகின்றேன். இப்பொழுது வினாவுக்கு வருவோம். இவ்வுருவில் உள்ள சதுரங்களின் மொத்த எண்ணிக்கை காணுவதற்கான இலகு வழி யாது என்று கேட்கப்படுகின்றது. இதிலே இந்த வடிவம் என்ற சதுரம் என்றால் எங்களுக்கு தெரியும் நான்கு பக்கமும் சமனானது. அப்ப இதிலே இருக்கின்ற இந்த ஒவ்வொரு பகுதிகளும் சமமான சமசதுரங்களாக இருக்கின்றது. இதுல உள்ள சதுரங்களோட மொத்த எண்ணிக்கை எங்களை கேட்கப்பட்டால் நாங்க முதலாவதாக பார்ப்பது இதனுடைய எண்ணிக்கை ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து. அப்புறம் மேலிருந்து கீழாக ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து. அப்ப ஐந்து தர ஐந்து இருபத்தி ஐந்து சதுரங்கள் இருக்கின்றது. அதாவது இதுல ஒற்றை சதுரங்களாக, ஒற்றை சதுரம் என்பது ஒரு இதனுடைய ஒரு பாகமாக இருபத்தைந்து சதுரங்கள் இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் இதுல நான்கு சேர்ந்தாலும் ஒரு சதுரம் உருவாகும். அவ்வகையான இப்ப பாருங்க, இந்த மாதிரி நாலு சேர்ந்தாலும் ஒரு சதுரம் உருவாகும். அப்படியாக எத்தனை சதுரங்கள் இருக்கின்றது என்று பார்த்தால் நாங்கள் நான்கு தர நான்கு பதினாறு சதுரங்கள் இருக்கின்றது.
எப்படி? இங்க பாருங்க, இதுலயே ஒரு சதுரம், பிறகு இப்படி ஒரு சதுரம், இப்படி ஒரு சதுரம், இப்படி ஒரு சதுரம். அப்ப இந்த வரிசையில நாலு, இந்த வரிசையில நாலு, இந்த வரிசையில நாலு, இந்த வரிசையில நாலு. அப்ப அங்கு பதினாறு சதுரங்கள் இருக்கின்றது. அடுத்ததாக மூன்று சதுர பக்கங்களை அகல நீளமாக கொண்ட மும்மூன்று ஒன்பது உள்ள சதுரங்கள் எத்தனை இருக்கின்றது? இது நாலு உள்ள சதுரங்கள், இப்படியான சதுரம். அடுத்தது ஒன்பது உள்ள சதுரங்கள் என்றால் இப்படியான சதுரங்கள் எத்தனை இருக்கின்றால் இதில ஒன்று, அடுத்தது இரண்டு, அடுத்தது மூன்று என ஒன்று, இதுல இருந்து சாரி ஒன்று இரண்டு மூன்று என இருக்கின்றது. அப்ப மூன்று தர மூன்று ஒன்பது சதுரங்கள் இருக்கின்றது. அப்ப இது இலகு வழி எங்களை கண்டுபிடிக்கிறது. அடுத்தது நாலு உள்ளது எத்தனை இருக்கின்றால் ஈரு ரெண்டு நாலு, ரெண்டு தர ரெண்டு நாலு. ஒன்று உள்ளதாக பெரியதுதான் ஒரு ஒன்று ஒன்று என்று கருதப்படுகின்றது. ஒரு ஒன்று ஒன்று. அப்ப இதனுடைய மொத்த எண்ணிக்கையை நாங்க கூட்டுவோமாக இருந்தால் ஐம்பத்தி ஐந்தாக இருக்கின்றது. அப்ப இதுல சதுரத்தை காணுவதற்கு இலகு வழி எது என்று கேட்டால் ஐந்து தர ஐந்து இருபத்தைந்து, நாலு தர நான்கு பதினாறு, மும்மூன்று ஒன்பது, ஈரு ரெண்டு நாலு, ஓர் ஒன்று ஒன்று, ஐம்பத்தைந்து என்ற விடை. அப்ப இரண்டாவது விடையே பொருத்தமானதாக இருக்கின்றது. அன்பு மாணவ செல்வங்களுக்கு நான் வினாக்கள்ல ஓரளவு கூடிய நேரம் விரயம் செய்து விளக்கம் தருவது காரணம் என்னென்றால், நீங்கள் அடிப்படை கருத்துக்கள் தெளிவாக விளங்கியிருந்தால்தான் பரீட்சையிலே எந்த வகையிலே வினா கேட்கப்பட்டாலும் நீங்கள் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். இனி நாங்கள் இருபத்தி மூன்றாவது வினாவை பார்வையிடுவோம். இதை ஒரு சதுரமாக கருதுங்கோ. இந்த முதல் கூறிய வடிவத்தை நான் வெட்டித்தான், அது அல்ல அடுத்த வடிவம். இப்ப இதற்காக இப்படி எல்லாம் என்றால் உங்களை திறமைசாலியாக மாற்றுவதற்காக உங்களை நேரடி வகுப்பில் தான் நான் சந்திப்பது போல இதை கற்பிக்கிறேன். இவ்வில் உள்ள சதுரங்களின் மொத்த எண்ணிக்கை காணுவதற்கான இலகு வழி. இப்ப இது சிறிய சதுரங்கள் பல கொண்ட செவ்வகம் போன்று இருக்கின்றது. ஏன் இங்க பாருங்க, சதுரங்கள் ஒன்று இரண்டு மூன்று, இடமிருந்து வலமாக பார்த்தால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அப்ப இது ஒரு செவ்வகம் உருவான சதுரங்களை கொண்ட வடிவம். இதில் இருக்கின்ற சதுரங்களுடைய எண்ணிக்கையை பார்ப்பதற்கான இலகு வழி இங்கே கேட்கப்படுகின்றது. அப்ப இதற்கான இலகு வழி என்னென்றால், இந்த நாலு என்ற எண்ணை மூன்று என்ற எண்ணால பெருக்கி நாலு தர மூன்று பன்னிரண்டு சிறிய சதுரங்கள் இருக்கின்றது என்பதை முதல்ல புரிந்து கொள்ளுங்கோ. அடுத்தது இந்த மூன்று என்ற எண்ணையும் இரண்டு என்ற எண்ணையும் பெருக்குகின்ற போது மூவிரண்டு ஆறு சதுரங்கள் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கோ. பிறகு இந்த ரெண்டையும் ஒன்றையும் பெருக்குகின்ற போது ஈரொன்று இரண்டு சதுரங்கள் இருக்கின்றது. அப்ப மொத்தம் இதிலே இருக்கக்கூடிய சதுரங்களின் எண்ணிக்கை இருபது. அப்ப இந்த முதலாவது விடைதான் இதற்கு பொருத்தமானது. அதாவது இந்த மாதிரியான உருவிலே இத்தனை சதுரங்கள் இருக்குது என்று காண்பதற்கு முதல் விடை பொருத்தமாக இருக்கின்றது. அதாவது நாலு தர மூன்று, அப்ப நீளப்பாங்கு எண்ணு நாலு, அகலப்பாங்கு மூன்று, அதாவது நிறை நிழல், நிறை இங்கே மூன்று நிறைகளும் நிழல் நான்கு நிழல்களும் இருக்கின்றது. அப்ப முன் நான்கு பன்னிரண்டு அல்லது நாலு மூன்று பன்னிரண்டு, இதையும் முன்னுக்கு எடுக்கலாம். அப்ப இதுல மொத்தம் இருபது சதுரங்கள் இருக்கின்றது. அவை எவ்வாறு இருக்கின்றது என்பதை நான் உங்களை காட்டுறேன் பாருங்க. இப்ப பாருங்க, இதுல எண்ணி பார்த்தால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு இருக்கின்றது. இந்த மாதிரி அடுத்து இருக்கக்கூடிய சதுரங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதாவது அடுத்து இருக்கிற சதுரம் இவ்வாறு இருக்கின்ற சதுரம் நாலு உள்ளது. ஒன்று இரண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு. அதான் நாங்க மூவி அதாவது நாலு மூன்று பன்னிரெண்டு என்று இதை கண்டு கொண்டோம். நாலு மூன்று பன்னிரெண்டு. அடுத்த மூன்று தர ரெண்டு ஆறு என்பது இதுதான் இந்த மூ ஆறு. அப்போ மூவி ரெண்டு ஆறு. அடுத்து இருக்கிற இந்த சதுரம் ரெண்டு தர ஒன்று என்பது இந்த அதாவது ஒன்பது உள்ளது சதுரங்கள். ஒன்பது உள்ளது இங்க பாருங்க, இது ஒன்று, இது ரெண்டு. அதைத்தான் நாங்கள் ரெண்டு தர ஒன்று என்று பார்த்தோம். ஈரொன்று ரெண்டு. அப்ப மொத்தம் இருபது என கருதி கொண்டோம். அப்ப முதலாவது விடை பொருத்தம் என தெளிவு பெற்றோம். இப்பொழுது நாங்கள் இந்த வினாவின் இருபத்தி நான்காவது இந்த பக்கத்தில நான் கேறிய கேள்விகள் தயாரித்த இந்த பக்கத்துல இறுதி வினாவை பார்வையிடுவோம்.
இதில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை யாது என்பது கேள்வி. இப்ப எங்களுக்கு தெரியணும், இந்த முதல் சதுரத்திலே நாங்கள் எண்ணி பார்த்தால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. பிறகு உள்ளுக்கு இருக்கிற சாய் சதுரம் ஒன்று ஐந்து, வெளியே இருக்கிற சதுரம் ஒன்று ஆறு. அப்ப மொத்தம் ஆறு என்பது கேள்விக்கான விடை ஆகும்.